2018ல நம்ம SAIPALLAVI நடிப்புல தெலுங்குல ரிலீஸ் ஆன மூவி தான் பாடே பாடே லெக்சே மனசு. இந்த மூவி பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தாலுமே கூட பாக்ஸ் ஆபீஸ பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தோல்வி படமா அமைஞ்சிருச்சு. ஆனாலுமே இந்த படத்தோட ப்ரொடியூசர் என்ன பண்ணிருக்காருன்னா, யாருக்குமே சம்பள பாக்கி வைக்காம எல்லாருக்குமே பேசின பணத்தை செட்டில் பண்ணிருக்காரு.
அடாடா, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அப்போ அட்வான்ஸ மட்டுமே வாங்கிட்டு இந்த படத்துல நடிச்சு கொடுத்த நம்ம சாய் பல்லவிக்குமே கூட இந்த படத்தோட ப்ரொடியூசர் சம்பளத்தை செட்டில் பண்ண வந்திருக்காரு. அப்ப SAIPALLAVI என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த படம் பிளாப் ஆனனால உங்களுக்கு நிறைய லாஸ் ஆயிருச்சு, சோ எனக்கு நீங்க கொடுத்த அட்வான்ஸ் பணமே போதும், பேலன்ஸ் பணத்தை நீங்க எனக்கு செட்டில் பண்ண வேண்டாம், அதை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்களாம்.
இந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
அப்படி நம்ம SAIPALLAVI விட்டு கொடுத்த சம்பளம் மட்டுமே கிட்டத்தட்ட 40 லட்ச ரூபாய்க்கு மேலையா. 40 லட்ச ரூபாய் அப்படிங்கிறது இப்ப இருக்க காலகட்டத்திலே ரொம்ப அதிகமான அமௌண்ட் தான். அப்படி இருக்கும்போது 2018லயே 40 லட்ச ரூபாய் நம்ம SAIPALLAVI விட்டு கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம SAIPALLAVI பெரிய ஆக்ட்ரஸ் கூட கிடையாது, அப்பதான் வளர்ந்து வந்துட்டு இருக்க ஆக்ட்ரஸும் கூட. சோ அப்பவே அவங்க 40 லட்ச ரூபாய் பணத்தை விட்டு கொடுத்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்படும் போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு.
மணி கம்ஸ் டுடே கோர்ஸ் சுமார் ஐயா.
ஏன்னா இப்ப இருக்க ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா படம் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி தான் பேசின அமௌண்ட்ல ஒரு ரூபா கூட குறைக்காம வாங்கிட்டு இருக்காங்க. சோ நம்ம SAIPALLAVI பண்ணது ரொம்பவே பெரிய விஷயம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.